கதிரவன் சுட்டெரிக்கும் வேனிற் காலம். அகண்ட வானத்தின் இருளை எல்லாம் பருகி பகலை வீசிக்கொண்டு இருந்தான் எண்ணற்ற கதிர்களை உடைய கதிரவன். அந்த வெயிலின் சினம் பாதிரி மரத்தின் இலைகளையெல்லாம் உதிர்த்து விட்டது. ஆனால் பூக்களோ சினத்தை வென்று பூத்து குலுங்கிக் கொண்டு இருந்தன. இந்த காட்சியை தன் வயிற்றில் சுமந்து கொண்டிருந்தது யாழ் என்ற அந்த இசைக்கருவி. மூங்கில் போன்ற தோள்களை உடைய பெண்ணின் கைவளையல்களைப் போல இருந்தன அதன் திருகு பூங்கள். பருத்திருக்கும் பச்சை பாக்கு மரங்களைப் போல இருந்தது அதன் அடிப்பகுதி. அந்த யாழை தனது இடப்பக்கத்தில் தொங்கவிட்டு வாசித்துக் கொண்டிருக்கிறான் ஒருவன். இப்படி யாழ் வாசிக்கும் கலைஞர்கள் பாணர்கள் எனப்பட்டனர். அப்போது அவ்வழியே மற்றொரு பாணன் வந்தான்.
இனிய பாடலை இசைக்கும் பாணனே, உன்னோட உடம்பு துரும்பு மாதிரி இளைச்சிருக்கு. வாயிலிருந்து புலால் வாடை வருது. உண்ண உணவு இல்லை என்ன பல்ல கூட விளக்க மறந்துட்ட. ஞாயிறும் திங்களும் சுத்தி வந்து கடல் சூழ்ந்த இந்த உலகத்துல உன்னையும் உன் குடும்பத்தையும் தாங்கி பாதுகாக்க போறது யாருன்னு தெரியாம திரிஞ்சிட்டு இருக்க. பழுத்து இருக்கும் மரத்தை தேடும் பறவைகள் மாதிரி அலையிற. மழை பெய்யாம புகை மூட்டம் போட்டிருக்க மலைகள்ல உள்ள மரங்கள் பழம் தருமா? தெரிய வேண்டாம். நான் சொல்வதை கேள். நான் காஞ்சி நகரத்திலிருந்து வர்றேன். அந்நகர தலைவன் தொண்டைமான் இளந்திரையன் கொடுத்த பெருஞ்செல்வத்தோடு வர்றேன். நிலம் வறண்டு கிடக்கிற காலத்துல கருமேக கூட்டம் இடி இடிச்சு பெரிய மழை பெய்ச்சது மாதிரி அவன் எங்களுக்கு பல செல்வ வளங்களை கொடுத்தான். அவற்றை குதிரைகள் மேலையும் யானைகள் மேலையும் ஏற்றிக் கொண்டு வந்திருப்பேன். தொண்டைமான் இளந்திரையன் கடல்ல கொடியோட மிதந்து வந்து காஞ்சி நகர்ல ஆட்சி அமைச்சவன். விதவிதமான வேல்களை விதவிதமான வேகத்துல வீசக்கூடியவன். ஆனாலும் போர்களை தவிர்த்து அறச்செயல்களை சேரத்திலேயே விருப்பமுடையவன். அவனோட ஊரு ரொம்ப பாதுகாப்பான ஊரு. அங்க கொள்ளையர்கள் பயணிகளை தாக்கி பொருட்களை பறிக்க மாட்டாங்க. இடியும் தாக்காது, பாம்பு பயமும் இல்லை, காட்டு விலங்குகளாலையும் துன்பம் இல்லை. களைப்பு வர்றப்ப எல்லாம் எங்க வேணும்னாலும் பாதுகாப்பா தங்கிட்டு போகலாம். இப்படி பரிசில் பெற்ற ஒருத்தன் இன்னொருத்தருக்கு வள்ளல பத்தியும் அங்க போற வழியையும் சொல்லதுதான் ஆற்றுப்படை. பெரிய யாழ் வச்சிருக்க பெரும்பாணனுக்கு வழி சொல்லதால இந்த பாட்டுக்கு Perumbaanaatrupadai ன்னு பேரு. தொடர்ந்து அந்த ஊருக்கு போற வழி இன்னும் பல சுவையான வர்ணனை காட்சிகளா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த பகுதிகளில் தொடர்ந்து நாம அதை பார்க்கலாம். வீடியோக்களை மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க.